வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்ல இருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம இது வரைக்கும் ஒன்பது பாவங்களை பத்தி பார்த்துட்டு வந்திருக்கோம். அதாவது ஒன்பது பாவத்தோட காரகத்துவம், அந்த காரகத்துவத்தை எப்படி பயன்படுத்தலாம், அந்த ஒன்பதாம் பாவத்துல ஒரு கிரகம் இருந்ததுன்னா அதை வந்து எப்படிலாம் வந்து அது எந்த பாவத்துக்கு நல்லது, எந்த பாவத்துக்கு கெடுதல் தருது அப்படின்றது இது வரைக்கும் ஒன்பது பாவம் வரைக்கும் பார்த்துருக்குறோம். இப்ப இன்னைக்கு பத்தாவது பாவம் பார்க்கலாம். ஓகேங்களா? பத்தாம் பாவம் அப்படின்றது ஆஹ் ஒரு முக்கியமான பாவம். ஒவ்வொரு ஜாதகத்துல பத்தாம் பாவம், எல்லா பாவமும் முக்கியமானது. பத்தாம் பாவம் ரொம்ப இன்றியமையாது. நம்மளுடைய, அதாவது நம்மளுடைய கர்மான்னு சொல்றோம். கர்மானா வந்து நம்ம அது நீங்க கெடுதல்னு நினைக்க வேணாம். அது வந்து ஒரு செயல். நம்ம ஒரு செயல் செய்யணும்னா ஒவ்வொரு பாவத்துக்கும் பத்தாம் பாவம் அப்படின்றது ஒரு அதனுடைய செயல்னு சொல்றோம். அப்ப லக்கணத்துக்கு பத்தாம் பாவம் நம்மளுடைய செயல், ஜீவனம், தொழில், தொழில் ஜீவனம் அப்படின்றது பத்தாம் பாவத்தை குறிக்கும். ஓகேங்களா? தொழில் ஜீவனம் அப்படின்றது பத்தாம் பாவம். ஆஹ் அப்ப இதுல நம்ம உயிர் காரகத்துவம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மாமியார் தான் உயிர் காரகத்துவம். மாமியார் அப்படின்றது உயிர் காரகத்துவம். ஒருத்தவங்களுக்கு சமூக அந்தஸ்து கிடைக்குதா அப்படின்னு பார்க்கணும்னா அது வந்து பத்தாம் பாவத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். ஒருத்தவங்க வந்து சமூகத்துல ஒரு ஒரு நல்ல ஒரு பெரிய அரசியல்வாதியா இருக்கிறாங்க, சமூகத்துல அவங்கள அவங்களுக்கு பேரும் புகழும் இருக்கு, அவங்கள சொன்னா நாலு பேருக்கு தெரியுது அப்படின்னா அது வந்து பத்தாம் பாவம் நல்லா இருந்தாதான் ஆஹ் அவங்கள பத்தி ஆஹ் அந்த நல்ல அபிப்பிராயம், சமூகத்துல அந்தஸ்து கிடைக்கிறது அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? நல்ல ஒரு நிர்வாக திறமையோட இருக்கிறாங்க, ஒரு ஒரு நிர்வாகத்திறன், ஒரு ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு நல்லா நிர்வாகம் பண்ணி அடுத்த லெவலுக்கு வளர வளர வளர்றாங்க அப்படின்னா நிர்வாகத்திறன் இருக்கணும். இப்ப அந்த அப்படி இருந்தாதான் அந்த பிசினஸ் வந்து காப்பாற்ற முடியும். நிர்வாக திறமை அப்படின்றது பத்தாம் இடம். அதுபோல நிர்வாக திறன், திறமை எல்லாமே. அப்ப பத்தாம் இடம் நல்லா இருந்தது, பத்தாம் அதிபதி நல்ல இடத்துல இருந்து பத்தாம் பாவத்திலையும் நல்ல கிரகங்கள் இருந்ததுன்னா நிர்வாக திறமை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதுதான் ஒரு கர்மஸ்தானம். கர்மஸ்தானம் அப்படின்றது நாம நம்ம குடும்பத்துல, நம்மளுக்குன்னு கிடையாது, நம்ம குடும்பத்துல யாருக்காவது கர்மம் செய்யணும்னா பத்தாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் தசையோ புத்தியோ நடக்கும்போது, இல்ல சனியோட தசை புத்தி பத்தாம் பாவ அதிபதி இல்ல, அதனுடைய தசாபுத்தி காலங்கள் ஏதாவது நம்ம முறை செய்யற அளவுக்கு ஏதாவது கர்மம் நடக்கும்னு சொல்லுவோம். அதெல்லாம் கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். கர்மானா ஒரு செயலுன்னு சொல்லி நம்ம இந்த உலகத்துல வாழ ஜீவனம் பண்ண ஆஹ் நம்மளுக்கு பத்தாம் பாவம் ரொம்ப முக்கியம். அது ஆறாம் பாவம் அப்படின்றது வேலையா இருக்கலாம், ஏழாம் பாவம்ன்றது சொந்த தொழிலா இருக்கலாம். அது போல இந்த பத்தாம் பாவம் அப்படின்னும் போது அது ஆறாம் பாவத்து கூட சம்பந்தப்படும் போது அது வந்து நம்ம ஒரு இடத்துல போய் சம்பளம் வாங்கி வேலை செய்யறதுங்க. ஏழாம் பாவத்து கூட வேலை செஞ்சா பத்தாம் பாவம் ஏழாம் பாவம் நல்லா இருந்தாதான் நம்ம ஒரு பிசினஸை பண்ண முடியும். ஏன்னா ஏழாம் இடம் தான் வாடிக்கையாளர்கள், நம்மளுடைய கஸ்டமர்ஸ் அப்படி எல்லாமே ஏழாம் பாவம் தான். நம்ம அடுத்தவங்களை சார்ந்து இருந்தா அது ஏழாம் பாவம். அப்ப பத்தாம் பாவம் ஏழாம் பாவத்தோட சேர்ந்து இருந்தாதான் நம்மளுக்கு நல்லா இருந்தாதான், பத்தாம் பாவமும் ஏழாம் பாவமும் நல்லா இருந்தாதான் நம்ம தொழில் பண்ண முடியும், பிசினஸ் பண்ண முடியும். ஓகேங்களா?
அது போல அந்த பத்தாம் பாவத்துடைய ஆஹ் இந்த முக்கியமான காரகத்துவங்கள் இதுதான். பத்தாம் பாவம்ன்றது நம்ம சம்பாதிக்கிற அமைப்பு. ஒரு ரெண்டு ஆறு பத்து தான் நம்ம சம்பாதிக்கிறதுன்னு சொல்றோம். அதுல பத்தாம் பாவம் தொழில் சார்ந்து ஜீவனம் சார்ந்து சம்பாதிக்கிறது, அதுதான் பத்தாம் பாவம். நிர்வாக திறமை பத்தாம் பாவம். நம்மளுக்கு சமூக அந்தஸ்து கிடைக்கணும்னா அதெல்லாம் பத்தாம் பாவத்தை பார்க்கணும். அது போல அம்பா அப்பாவுடைய வருமானம் ஒன்பதுக்கு ரெண்டு அப்படின்றதால அப்பாவுடைய வருமானத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா பத்தாம் பாவத்தை பார்த்து சொல்லலாம், எப்படி சம்பாதிக்கிறாரு அப்படின்னு. ஆஹ் அது போல வந்து கர்மஸ்தானம்னு சொல்றோம். அது போல பத்தாம் பாவம் இந்த அளவுல தான் வந்து சிம்பிளா காரகத்துவங்கள் போதும். நிறைய இருக்கு. ஆஹ் நாம என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், என்ன பயன்படுத்திட்டு இருக்கோம்னு அதை தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஓகேங்களா? அப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து சமூக அந்தஸ்து கிடைக்குமா, ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குமா, நல்ல உத்தியோகம் கிடைக்குமா அப்படின்னும் போது ஆறாம் பாவத்து கூட பத்தாம் பாவம் செயல்படணும், நல்லா இருக்கணும். ஓகேங்களா? அது போல நல்ல வருமானம் இருக்கணுமா, ரெண்டாம் பாவத்து கூட பத்தாம் பாவமும் நல்லா இருந்தா பிசினஸ்னால நல்ல வருமானம் இருக்கும். அப்படி அந்த பத்தாம் பாவத்தை முக்கியப்படுத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? அப்ப பத்தாம் பாவத்துல ஒரு கிரகம் இருந்தா அது எப்படிலாம் வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கணும். ஓகேங்களா? பத்தாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் இருக்கு, அது வந்து ஆஹ் வேலை செய்யும் போது அது வந்து ஆஹ் பத்தாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்தும் போது அது எந்த மாதிரியான விளைவுகள்லாம் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு இது லக்னம், இது லக்னம், இதுதான் பத்தாம் பாவம். இந்த பத்தாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் இருக்கு, ஏதோ ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுங்க. குரு இருக்கிறார், சாரி அது ஏன் கிரகத்தை போட்டுட்டு ஒரு சூரியன் இருக்கார். பத்தாம் பாவத்துல சூரியன் இருக்குன்னு வச்சுங்க. பத்தாம் பாவத்துல சூரியன் இருக்காரு அப்படின்னா அந்த சூரியன் அந்த பத்தாம் பாவத்து வேலையை செய்வார். அப்ப பத்தாம் பாவத்துல சூரியன் இருந்தாலே சூரியன் திக்பலன்னு சொல்றோம். அத பத்தாம் பாவத்துல பெரும்பாலுமே இந்த மருத்துவத்துறையில இருக்கிறாங்க, அரசாங்கத்துல உயர் பதவியில உயர் அதிகாரியா இருக்கிறவங்க எல்லாருக்குமே பத்துல சூரியன் செவ்வாய் இருந்தாருன்னு இருந்தாங்க அப்படின்னா அது வந்து ஒரு சிறப்பான அமைப்பு. பத்துல சூரியன் செவ்வாய் இருந்தாலே சூரியன் செவ்வாய் தான் மருத்துவத்துக்கான கிரகம், சூரியன் செவ்வாய் தான் அதிகார பதவி. அதுவும் பத்தாம் இடத்துல திக்பலமா இருந்துட்டுது அப்படின்னா கெடாம கண்டிப்பா அவங்களுக்கு வாழ்க்கையில நல்லா உயர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்ப பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கு, ஒரு கிரகம், அதை பொதுவா ஒரு கிரகம் இருந்ததுன்னா அந்த பாவம் பத்தாம் பாவம் இயங்கும். ஓகேங்களா? அது லக்ன பாவத்துக்கு பத்தாம் பாவமா இயங்குது, ரெண்டாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவமா இருக்கும். இதுதானே ரெண்டாம் பாவம். இந்த ரெண்டாம் பாவத்திற்கு இங்கேருந்து வந்து இது ஒன்பதாம் பாவமா வரும்.
ரெண்டாம் பாவத்திற்கு ஒன்பதா வரும். அப்ப ரெண்டாம் பாவம்ன்றது குடும்ப உறவுகள். அந்த ரெண்டாம் பாவத்துக்கு திரிகோண பாவம் அப்படின்றதால ரெண்டாம் பாவம் தான் நம்ம சம்பாதிக்கிறதுங்க. நம்ம சம்பாதிக்கிறதுக்கு திரிகோண பாவம் தான் இயங்குது. அப்ப ரெண்டு பத்தாம் பாவம் இயங்கும் போது பொருளாதாரம் நல்லா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? குடும்பத்துக்கு நல்ல அமைப்பு தான் அது. பத்தாம் பாவம் இயங்கும் போது ரெண்டாம் பாவத்துக்கு நல்லது. ஓகேங்களா? ரெண்டாம் பாவம் பண்ற வருமானம், ரெண்டாம் பாவம்ன்ற குடும்பம், அதுக்கெல்லாம் நல்லா சிறப்பான அமைப்பு தான் இந்த பத்தாம் பாவம் இயங்கும் போது. ஓகேங்களா? மூணாம் பாவம், மூணாம் பாவம் அப்படின்றது மூணாம் பாவத்திற்கு இது பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்திலிருந்து ஒன்பதாம் பாவமா வரும். ஆஹ் சாரி மூணாம் பாவத்துக்கு எட்டாம் பாவமா வரும் பத்தாம் பாவம். மூணாம் பாவத்திலிருந்து பத்தாம் பாவம் என்னங்கன்னா பத்தாம் பாவத்திலிருந்து நம்மளுக்கு நடக்குது ஒரு புத்தி. அந்த புத்தி வந்து மூணாம் பாவத்திற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்திற்கு எட்டாம் பாவமா வரும். அப்ப சகோதர உறவுக்கு, சகோதர உறவு ஏதாவது இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு க கண்டமோ கஷ்டமோ வலி வேதனை அவமானம் வர்றதுக்கான நேரமா இருக்கும். ஏன்னா மூணாம் இடம் நம்மளுடைய இளைய சகோதரம் இல்ல நம்மளுடைய தங்கை, அவங்களால நம்ம கஷ்டப்படுறது அது போல இருக்கிறது, அவங்களுக்கு அது போல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றோம். ஆஹ் அதே போல வந்து மாமனாருக்கு அது போல வலி வேதனை கஷ்டம் கண்டம், அது போல மூணாம் இடத்துக்கு எட்டாம் இடமா வேலை செய்யுது. நம்மளுக்கு வேலை செய்யற பத்தாம் இடம் மூணாம் இடத்துக்கு தான் சரியில்லை, மூணாம் இடத்துக்கு தான் அது எட்டாம் இடம், நம்மளுக்கு கிடையாது. அது ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? மூணாம் இடத்துக்கு அது வந்து எட்டாம் இடமா வேலை செய்யுது. அதனால மூணாம் இடத்தோட காரகத்துவத்துகளுக்கு அது பாதிப்பு. ஒரு வேளை இடம் மாறுறோம், ஒரு இடமாற்றம், ஒரு ஒரு பொருளை விற்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து சரியில்லை, அது விற்க விற்கிறதால நம்ம கஷ்டப்படுவோம் அப்படின்றது மூணாம் பாவ காரகத்துவங்கள். மூணாம் பாவ காரகத்துவங்களுக்கு அது எட்டாம் இடமா வேலை செய்யறதால இந்த காலகட்டங்கள் மூணாம் பாவ காரகத்துவத்தை செயல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றோம். இல்ல அந்த உயிர் காரகத்துவமா இருந்தா அவங்களுக்கு கட்டம் கஷ்டம் கண்டம் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பை சொல்லும். அடுத்தது நாலாம் பாவம். இந்த நாலாம் பாவத்திற்கு அது நேரா ஏழாம் பாவமா தான் வேலை செய்யும். அப்ப நாலாம் பாவத்துக்கு நேரா ஏழு அப்படின்னும் போது அது ஒன்றும் பெருசா பாதிப்பு கிடையாதுங்க. அப்ப நாலாம் பாவம் அப்படின்றது நம்மளுடைய தாயின்னு சொல்றோம். நாலாம் பாவம்ன்றது நம்ம வீடு கட்டுறது, இடம் வாங்குறது எல்லாமே நாலாம் பாவம். அதுக்கு வந்து சமசப்தம பாவம்ன்றதால பத்தாம் பாவம் இயங்கும் போதும் இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், இது எது எது வேணாலும் செய்யலாம். ஆனால் நாலாம் பாவத்துக்கு பெருசா பாதிப்பு கிடையாது. ஐந்தாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவம் இது ஐந்தாம் பாவத்திற்கு பாத்தீங்கன்னா அது ஆறாம் பாவமா வரும். ஐந்தாம் பாவத்திற்கு ஆறாம் பாவமா வரும். ஐந்தாம் பாவம் அப்படின்ற போது நம்மளுடைய குழந்தைகள். அப்ப குழந்தைகளுக்கு அது வந்து ஆறாம் இடம். குழந்தைகளுக்கு கடன், அதாவது வளர்ந்த குழந்தைகளா இருக்கும்போது அவங்களுக்கு கடனோ நோயோ இருக்கிறதுக்கு, இல்லை ஏதாவது பிரச்சனைகளை சிக்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்மளுக்கு பத்தாம் பாவம் இயங்கும் போது அவங்களுக்கு ஒரு கடனோ நோயோ பிரச்சனையா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைங்களா இருந்தா நோயா இருக்கிறதாகவும், வளர்ந்தவங்களா இருந்தா அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏதாவது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐந்தாம் இடம் நம்மளுக்கு முதல் குழந்தை சொல்றோம். அப்போ நான் ஐந்தாம் இடம் நம்மளுடைய தாத்தா, நம்மளுடைய தாத்தாவுக்கு உடல்நிலை பாதிப்பு வர்றதுக்கு. ஏன்னா தந்தையார் அவங்களுடைய அப்பா, நம்மளுடைய ஐந்தாம் இடம் வந்து நம்மளுடைய தாத்தா. அது போல பூர்வீக சொத்துல பிரச்சனை, ஐந்தாம் இடம் பூர்வீக சொத்து, அதுல பிரச்சனை. ஐந்தாம் இடம் காதல், காதல்ல பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? பத்தாம் பாவம் இயங்கும் போது ஐந்தாம் பாவ காரகத்துவத்துக்கு ஆறாம் பாவமா வேலை செய்யறதால ஐந்தாம் பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பிரச்சனையாகவும் நோயாகவும் கடனாகவும் வேலை செய்யும் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து ஆறாம் பாவத்திற்கு ஐந்தாம் ஆறாம் பாவத்துக்கு திரிகோண பாவம் தான். அதனால ஆறாம் பாவம் உத்தியோகத்துக்கு சூப்பரா வந்து வேலை கிடைக்கும். இந்த காலகட்டத்துல நல்லா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் இயங்கும் போது நல்ல உயர்வான கௌரவமான நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு. ஏன்னா ஆறாம் பாவத்துக்கு திரிகோண பாவம் இயங்குறதால நல்லா வெற்றி வாய்ப்பு. அடுத்த ஒரு எக்ஸாம் எழுதுறாங்கன்னா அதுக்குள்ள ஜெயிச்சிடலாம், நல்லா உத்தியோகம் அமையலாம், நல்லா வேலை வாய்ப்பு அமையலாம். அதுக்கான காலகட்டமா அமையும். ஏன்னா ஆறாம் பாவத்துக்கு அது திரிகோண பாவம் அப்படின்றதால. அடுத்து ஏழாம் பாவம். ஏழாம் பாவத்திற்கு இது நாலாம் பாவமா வரும். ஏழாம் பாவம் நம்மளுக்கு பத்தாம் பாவம் இயங்கும் போது ஏழாம் பாவத்திற்கு நாலாம் பாவமா. அப்ப நம்ம பேர்ல நம்மளுக்கு நாலாம் இடம் அது வந்து சிறப்பா இல்லை அப்படின்னா நம்மளுக்கு பத்தாம் பாவம், அதான் நம்மளுக்கு வந்து இடம் வாங்கணும் அப்படின்னா நம்ம நாலாம் இடத்தை பாக்குறோம். அப்ப நம்ம நாலாம் இடம் சிறப்பா இல்லை அப்படின்னா ஏழாம் இடத்துக்கு நாலாம் இடம்ன்றது மனைவி பேர்ல சொத்து வாங்குறதுங்க. அப்ப மனைவி பேருக்கு நாலாம் இடம்ன்றது பத்தாம் இடம். அப்ப நம்மளுக்கு பத்தாம் இடத்துல ஒரு சுபகிரகம் வந்து நல்லா இருந்ததுன்னா மனைவி பேர்ல இடம் வாங்கலாம், இல்ல மனைவி வந்து இடம் வாங்குவாங்க, கணவர் இடம் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லலாம் நம்ம ஜாதகத்துல. ஓகேங்களா? ஏழாம் இடத்துக்கு நாலாம் இடமா வர்றதால அது வந்து சிறப்பா இருக்கும். ஏழாம் இடத்துக்கு அது வந்து இடம், வீடு, சொத்து, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கான நேரமா இருக்கும். எட்டாம் பாவத்திற்கு மூணாம் இடம். அது எட்டாம் பாவம்ன்றது நம்மளுக்கு ஆயில், இன்சூரன்ஸு, விபத்து இதெல்லாம் சொல்றோம். அது மூன்றாம் இடமா இருக்கிறதால எட்டாம் பாவத்துடைய அடுத்த கட்டம் பத்தாம் பாவம் அப்படின்றது எட்டாம் பாவத்துக்கு பெருசா பாதிப்பு இல்லைனாலும் ஓரளவு அந்த பாதிப்பை தரக்கூடிய பாவமான. ஏன்னா எட்டாம் பாவத்தோட வளர்ச்சியான பாவம் அது. ஓகேங்களா? அதனால எட்டாம் பாவம் அப்படின்றது இன்சூரன்ஸு, எல்ஐசி, எட்டாம் பாவம் எட்டாம் பாவம் திடீர்னு நடக்கிறது, அதுக்கு வந்து மூணாம் பாவமா இருக்கிறதால அதுல ஏதாவது மாற்றங்கள் நடக்கும், அந்த அது சார்ந்த விஷயங்கள் வந்து வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அதனால எட்டாம் பாவத்திற்கு அது ஒரு பாதிப்பை கொடுக்குற இடமா தான் இருக்கும். எட்டாம் பாவத்திற்கு பத்தாம் பாவம்ன்றது ஏதோ வரையில மாற்றத்தையோ பாதிப்பையோ தர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றோம். அடுத்து ஒன்பதாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம். ஒன்பதாம் பாவம் அப்படின்றது தந்தையார், அதுக்கு ரெண்டாம் பாவம் அப்படின்றதால தந்தையாருக்கு வருமானம், வெளிநாட்டுலால வருமானம் இருக்கு. அது போல நம்மளுக்கு கௌரவமான பதவி கிடைச்சி அதனால வருமானம் வர்றதுக்கு, இது எல்லாமே ஒன்பதாம் பாவத்துக்கு நல்ல பாவம் அப்படின்றதால இது வந்து பாதிப்பு கிடையாது.
பதினோராம் பாவத்திற்கு பதினோராம் பாவத்திற்கு இது பன்னெண்டாம் பாவமா வரும். இந்த இடம் பதினோராம் பாவத்திற்கு பன்னெண்டாம் பாவமா வரும். அப்ப பதினோராம் பாவத்திலிருந்து இதுதான் இப்படிதான் பார்க்கணும். இதை நீங்க இது இப்படியே எடுத்துட்டு வந்தீங்கன்னா இப்படியே பன்னெண்டாம் பாவம் இப்படி வந்துடும். அப்ப பதினோராம் பாவத்திற்கு பன்னெண்டாம் பாவமா வரும்போது பதினோராம் பாவத்துக்கு மறைவு ஸ்தானமா வருது. பதினோராம் பாவம் நம்மளுடைய நிம்மதி, சந்தோஷம், மனமகிழ்ச்சி, நம்மளுடைய திருப்தி எல்லாம் சொல்றோம். அது வந்து தடையாகிறதுக்கான நேரம் பத்தாம் பாவம். ஒரு ஜாலியா இருக்கிறோம், மன சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து வேலை வேலை இல்லை தொழில் இப்படியே அலைஞ்சிக்கிட்டே இருப்போம். கௌரவத்துக்கு முக்கியத்துவம், அந்த சந்தோஷம் அப்படின்றது மகிழ்ச்சி குறைவு அப்படின்றது இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பன்னெண்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம். பன்னெண்டாம் பாவத்திற்கு இப்படியே வந்தீங்க அப்படின்னா இது வந்து பதினோராம் பாவமா வரும். பன்னெண்டாம் பாவம் சம்பந்தப்பட்டது வந்து அந்நிய வெளிநாட்டு பயணம், வெளிநாடு போறது, அப்ப இன்னொரு முதலீடு வைக்கிறது, அதெல்லாம் வந்து அதுக்கு வந்து சிறப்பா இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் பாவத்துக்கு லாபம் தர்ற இடமா இருக்கிறதால. அப்புறம் அம்மாவுடைய அப்பா, அப்பாவுடைய அம்மா, அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்கள் நம்மளுக்கு பத்தாம் பாவம் நடக்கும்போது அவங்களுக்கு நல்லா இருக்கும். இது போல இந்த ஆஹ் பத்தாம் பாவத்திலேருந்து இருக்கிற ஒரு கிரகம் வந்து இப்படிலாம் வந்து வேலை செய்யுது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ ஒரு பாவத்துக்கு ஒவ்வொரு பாவத்துக்கும் நீங்க அப்படிதான் பார்க்கணும். நம்ம சகோதரருக்கு பத்தாம் பாவம்னு பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்திற்கு பத்தாம் பாவம் பன்னெண்டாம் பாவம். அப்ப பன்னெண்டாம் பாவத்தை பார்த்து தான் த சகோதரருடைய அவருடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம், அவருடைய தொழிலை பார்த்து தொழிலை சொல்லணும். இப்ப அம்மாவுடைய தொழில் அப்படின்னா லக்கணத்தை பார்க்கணும். ஏன்னா நாலாம் பாவத்திற்கு பத்தாம் பாவம், நாலாம் பாவத்திலிருந்து இப்படியே பத்தாம் பாவம் இந்த இடத்த பார்க்கணும். இவருக்கு மூணாம் பாவத்திலிருந்து பத்தாம் பாவத்தை பார்க்கணும். ஓகேங்களா? அது போல நம்மளுடைய மனைவியோட பத்தாம் பாவம் அப்படின்றது அவங்களுடைய, அதான் நம்ம கணவன் மனைவியோட தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா ஏழாம் பாவத்திலிருந்து பத்தாம் பாவம் பார்க்கணும், நாலாம் பாவம். இப்படி நம்ம ஒவ்வொரு பாவத்திலிருந்தும் பத்தாம் பாவத்தை பார்த்து தான் அவங்களுடைய அந்த அந்தஸ்தையும் அவங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்டதையும் பிசினஸ் சம்பந்தப்பட்டதையும் நம்ம கணிச்சு சொல்ல முடியும். ஓகேங்களா? அப்ப பத்தாம் பாவத்துல என்ன கிரகம் இருக்கு, அதனுடைய நிலை என்ன, அது என்ன சாரம் வாங்கியிருக்காரு, அது பார்க்குற கிரகம் என்ன, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து அதை முடிவு பண்ணணும். ஓகேங்களா? இப்படி பத்தாம் பாவத்துல இருக்கிற கிரகம் இப்படிதான் வேலை செய்யுது. அப்புறம் பத்தாம் பாவம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. நீங்க ஒவ்வொரு பாவத்துக்கும் பத்தாம் பாவம் பார்க்கலாம். அந்த பாவம் வந்து ஆஹ் இப்படிதான் இயங்குது. பத்தாம் பாவம் முக்கியமா தொழில், கர்மஸ்தானம், நம்மளுடைய அந்தஸ்தை குறிக்குது. அது போல நீங்க உங்களுடைய ஜாதகத்திலையும் பாருங்க, அந்த பத்தாம் பாவத்துல இருக்கிற கிரகம் அது இயங்கும் போது எந்தெந்த பாவம்லாம் இயங்குச்சு, இல்ல பத்தாம் பாவத்திற்கு எட்டு பன்னெண்டுல எந்த கிரகம் இருந்தோ அது எப்படி பாதிப்பாச்சு, அப்ப பத்தாம் பாவத்துக்கு திரிகோண பாவமான ரெண்டு ஆறுல கிரகம் இருக்கும்போது அது எப்படி வளர்ச்சியா இருந்தது, இப்படிலாம் நீங்க பாருங்க. நம்ம ஒரு விஷயத்த படிச்சுட்டே இருக்கிறத விட அதை ஆய்வு பண்ணாதான் நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும். அந்த வகையில தான் நம்ம ஒவ்வொன்றா வந்து இப்படி பார்க்கலாம் அப்படின்றத நம்மளுக்கு தெரிஞ்ச வழியில சொல்லிட்டு இருக்கோம். பயன்படுத்தி பாருங்க. இது போல பயனுள்ள வீடியோ Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல இருக்கு, பாருங்க. உங்களுக்கு Jathgam பார்க்கணும்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் வந்து தொண்ணூத்தி எட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பது இரநூத்தி பத்து அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அதுபோல் நீங்கள் Jathgam ஜோதிடம் சம்பந்தமாக படிக்கணும்னாலும் நம்மளுடைய நம்பர் அதே நம்பர் தான். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களை டீ டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.